அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கைக்காக போராடுகிறோம், போராட்டத்தில் வாழ்கிறோம் என்ற லெனின் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது, அரசு உதவி பெறும் பள்ளியில் காலியாக உள்ள நிரந்தர ஆசிரியர் காலி பணியிடத்திற்குரிய வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு அரசாணைகள் பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள asiriyarmalar dot com என்ற இணையதளத்தின் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் காலி பணியிடம், இது சார்பாக வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன்லேருந்து நம்ம இன்றைக்கு செய்தியை பார்க்குறோம். இந்த பணியிடத்தின் பெயர் வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். பெரும்பாலும் அரசு உதவி பெறும் பள்ளியில் இடைநிலை ஆசிரியர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர், இசை ஆசிரியர், ஓவிய ஆசிரியர் காலி பணியிடமெல்லாம் மிக குறைவாக இருக்குது. தற்சமயம் அந்த போஸ்ட்டுகள்லாம் நிறையா வந்து வேக்கன்சி இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூல்லே வந்து வேக்கண்டாக இருக்குது, அதை ஃபில் பண்ணாமல் இருக்காங்க. எய்டட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டு வந்து க்ரியேட் பண்ணாமல் அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. புது போஸ்ட்டாவோ வேக்கன்ட் போஸ்ட்டுக்கு போட சொல்லி அப்ரூவலோ கிடைக்காம இருக்குன்னு சொல்லி நிறையா நண்பர்கள் சொல்கிறாங்க, நம்ம கேட்ட செய்தி. இப்போ இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் முதுகலை ஆஸ் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்துக்குரிய பாடமானது வேதியியல் பாடம். இந்த வேதியியல் பாடம் ரேராக தான் வருது. வேதியியல் பாடத்திற்குரிய கல்வி தகுதி வந்து அந்த வேதியியல் பாடத்தில் கெமிஸ்ட்ரி பிஜிஏ முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். இதுக்கு டெட் பேப்பரில் பாஸ் பண்ண தேவையில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர்களுக்குரிய சம்பளம் பாருங்கள், முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நிலை பதினெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பளம் வந்து தற்போதைக்கு போதுமானதாக இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ எட்டாவது பே கமிஷன் வரப்போகுதுன்னு சொல்லிடுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அனௌன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் மாநில அரசு அந்த கமிஷன் சிபிசி சென்ட்ரல் பே கமிஷனை ஆராய்ஞ்சு அதுக்கு ஒரு குழு நியமிப்பாங்க. அந்த குழு முடிவெடுத்து மாநில அரசு ஊழியர்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுப்பாங்க. இது குறைந்தபட்சம் ரெண்டு ஆண்டுகள் ஆயிடலாம். இது முடிவுக்கு அப்புறம் தான் மாநில அரசு ஊழியர்களுக்கு இந்த புதிய சம்பளம் மாறும். அதுக்கு முன்னதாக சில நண்பர்கள் நிறையா போடுறாங்க, ஆசிரியர்களுக்கெல்லாம் சம்பளம் அதிகம் அப்படின்னு போடுறாங்க. நீங்கள் ஆசிரியர் படிச்சுட்டு வேலைவாய்ப்பு இல்லாமல் காற்று கிடக்கிற லட்சக்கணக்கான பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் வீட்டுக்கு ஒரு பட்டதாரி இருக்காங்க, வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர் இருக்காங்க. இவர்களுக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்க சூழ்நிலையில் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த பே கமிஷன் இஷ்யூ வந்து கடந்த ஒரு ஆண்டாகவே வந்துகிட்ருக்கு, இன்னும் ஒரு மூணு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கும். இப்படியே இதை வச்சே ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வேலைவாய்ப்பு நம்மளை மாதிரி இளைஞர்கள் நிறையா தேடிக்கிட்டே இருக்காங்க. அடுத்தா பாருங்கள், இந்த பணியிடத்திற்குரிய இன சுழற்சியானது ஓசி பொது. தமிழகத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைத்து வகையான கேட்டகரியினை சார்ந்தவர்களும் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து இவர்களுக்குரிய வயது வரம்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்தக்கூடிய தேர்வுகளில் எந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் நாம்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது இந்த பணியிடத்திற்கு பொருந்தும் சொல்லிட்டாங்க. டிஆர்பி என்னென்ன ஏஜ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்து நாம்ஸ் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு கேட்டகரியும், அந்த கேட்ட இது வந்து இந்த பணியிடத்திற்கு பொருந்தும் சொல்லிட்டாங்க. அடுத்து இந்த பணியிடத்துக்கு நம்ம எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னா, அனைத்து விதமான கல்வி சான்றிதழ் நகல்கள் மற்றும் பிறப்பு சான்று புதிதாக அவங்க கேட்டிருக்காங்க. மற்ற எந்த பெரும்பாலான ஸ்கூல்களில் இது கேட்கல. பெர்த் சர்டிஃபிகேட்டோட நகல் ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் நம்ம வழக்கமாக தயாரிக்கக்கூடிய விண்ணப்ப ஃபார்ம் அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி இவங்களுக்கு இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த தேதி தான் லாஸ்ட் தேதியாக கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னதாக நீங்கள் அனுப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் அனுப்ப வேண்டிய முகவரியும் சொல்லியிருக்காங்க. செயலர், மங்காபுரம் இந்து மேல்நிலைப்பள்ளி, திருவில்லிபுத்தூர் ஆறு ரெண்டு ஆறு ஒன்று ரெண்டு அஞ்சு, விருதுநகர் மாவட்டம். இங்கேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த விண்ணப்பத்தை இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பிடலாம். அனுப்பிவிட்டு அருகாமையில் இருக்கவங்களோ பக்கத்தில் இருக்கவங்களோ நீங்கள் யாராவது இருந்தால் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். ஒரு சில நண்பர்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, தொடர்பு எண் இருந்தால் போடுங்கன்னா அவங்க தொடர்பு எண் பெரும்பாலும் கொடுக்கறது இல்லை, பேப்பர் நோட்டிஃபிகேஷன்லையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஒரு சில ஸ்கூல்களில் நியாயமாக எடுக்கிறாங்க, ஒரு சில ஸ்கூலில் முன்னாடி எடுத்து வச்சுறாங்க, ஒரு சில ஸ்கூலில் பிடிஏலையோ டெம்பரவரியாவோ அவங்க முன்னாடியே ஒர்க் பண்ணுறவங்களையும் எடுக்கிறாங்க ஒரு சில பள்ளிகளில். அதனால் நம்ம போட வேண்டியது அப்ளிகேஷனை போட்டு பார்த்துருவோம், வாய்ப்பு வந்தால் நம்ம பயன்படுத்திக்கிடுவோம். இந்த வீடியோ சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் மொழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.